வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் இன்று தொடங்குகிறது +2 பொதுத் தேர்வு. 8,21,000 மாணவ மாணவிகள் தேர்வெழுதும் நிலையில் ஏற்பாடுகளை தயார் செய்துள்ள பள்ளிக்கல்வித்துறை. நாகை மாவட்டம் சென்றுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று அரசு விழாவில் பங்கேற்கிறார். 38,956 பேருக்கு சுமார் 200 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்குகிறார். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் EPS குற்றச்சாட்டு. 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில் துரும்பை கூட கிள்ளி போடவில்லை என விமர்சனம். சபதம் போட்ட அண்ணாமலையால் வாழ்நாள் முழுவதும் காலணி அணிய முடியாது என அமைச்சர் செந்தில் பாலாஜி விமர்சனம். காலணிதான் அணியவில்லையே தவிர ஜெயிலுக்கு போகவில்லை என அண்ணாமலை பதிலடி. தன்மீது பாலியல் குற்றச்சாட்டு சுமத்திய நடிகைக்கு மிரட்டி பணம் பறிப்பதுதான் வேலை என Seeman பரபரப்பு குற்றச்சாட்டு. மாதம் 30,000 ரூபாய் பணம் தருமாறு நடிகை கேட்டதாகவும் விளக்கம். தன்மீது Seeman முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு நடிகை கண்ணீருடன் வீடியோ வெளியிட்டு பதிலடி. தன் கண்ணீர் சீமானை சும்மா விடாது என்றும் ஆவேசம். நடிகை விவகாரத்தில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை கோரி Seeman தொடர்ந்த மேல்முறையீட்டு மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணை. தென் மாவட்டங்களில் இருந்து தாம்பரம் வரை இயக்கப்படும் அரசு பேருந்துகள் நாளை முதல் கிளாம்பாக்கம் வரை மட்டுமே இயக்கப்படும். தாம்பரத்தில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் வகையில் நடவடிக்கை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் மாசி திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகல தொடக்கம். செப்புக் கொடி மரத்தில் கொடியை ஏற்றிய சிவாச்சாரியார்கள். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே கனமழையால் தற்காலிக பாலம் உடைந்து சேதம். சாலைகளில் பெருக்கெடுத்த மழைநீரால் வாகன ஓட்டிகள் அவதி. நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் தொடர் மழையால் ஆர்ப்பரிக்கும் அருவி. தொடர் கனமழையால் குற்றால அருவிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு. விடுமுறையை கொண்டாட வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கொட்டித்தீர்த்த கனமழை. 500 ஏக்கர் பரப்பளவில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை. தமிழகம் புதுச்சேரியில் வரும் 6ஆம் தேதி வரை 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அதிகரிக்கும். சென்னை வானிலை மையம் தகவல். இசையமைப்பாளர் இளையராஜாவை நேரில் சந்தித்து முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து. லண்டனில் வரும் 8ஆம் தேதி இளையராஜாவின் முதல் நேரடி சிம்பொனி இசை நிகழ்ச்சி நடக்கும் நிலையில் நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பு. நடிகர் கமல்ஹாசனும் இளையராஜாவுக்கு நேரில் வாழ்த்து. முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் சந்தித்து வாழ்த்தியது மகிழ்ச்சியில் மூழ்கச் செய்தது. எக்ஸ் தள பதிவில் இசையமைப்பாளர் இளையராஜா நெகிழ்ச்சி. சாம்பியன்ஸ் டிராபி லீக் போட்டியில் நியூசிலாந்தை 44 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா அபார வெற்றி. இந்திய ஸ்பின் பவுலர்களின் ஆதிக்கத்தால் நியூசிலாந்து பேட்டர்கள் திணறல். தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி 5 விக்கெட்டுகள் கைப்பற்றி அசத்தல். சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் முதல் அரையிறுதிப் போட்டியில் நாளை இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் பல பரீட்சை. நாளை மறுநாள் நடைபெறும் மற்றொரு அரையிறுதியில் தென்னாப்பிரிக்கா மற்றும் நியூசிலாந்து அணிகள் மோதல்.
சென்னை எழும்பூரில் உள்ள தியேட்டரில் காலாவதியான குளிர்பானம் விற்கப்பட்டதாக ஊழியர்களிடம் பெண் வாக்குவாதம். போலீசாரிடமும் புகார் அளித்த நிலையில் விசாரணை. விழுப்புரம் மாவட்டம் கிரிமேடு கிராமத்தில் காதலனுக்கு டீயில் எலிமருந்து கலந்து கொடுத்த காதலி. 24 வயதில் சிறுநீரகம் செயலிழந்து உயிருக்கு போராடி வரும் காதலன். கள்ளத்தொடர்பு காரணமாக விவாகரத்து கோரும் வழக்குகளில் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு அதிரடி. தொடர்பில் இருந்த ஆணோ பெண்ணோ பெயர் முகவரியுடன் எதிர்மனுதாரராக சேர்க்கப்பட வேண்டும் என உத்தரவு. நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள கடைகளில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்ய தன்னீரு அதிரடி ஆய்வு. தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்திய கடைகளுக்கு அபராதம் விதிப்பு. சேலத்தில் கருவில் உள்ள குழந்தையின் பாலினத்தை கூறி வந்த 3 மருத்துவமனைகளை மூட உத்தரவு. மருத்துவ பணிகள் இணை இயக்குநர் சோதனையால் அதிர்ச்சி. நாமக்கல் மாவட்டம் காவேரி RS railway junction அருகே ரயிலில் பெண்ணிடம் 8 சவரன் தங்கச்சங்கிலி பறிப்பு. தப்பியோடிய கொள்ளையனுக்கு ரயில்வே போலீசார் வலைவீச்சு. நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் உலாவரும் ஒற்றை காட்டு யானை சாலையோரம் நிறுத்தி வைத்திருந்த வாகனங்களை தாக்கி துவம்சம் செய்து வருவதால் மக்கள் பீதி. ஓசூர் அருகே வீட்டில் தனியாக இருந்த சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவு. பள்ளி சிறுவர்கள் உட்பட 5 பேர் போக்சோவில் கைது. கள்ளக்குறிச்சி தனியார் மருத்துவமனையில் ஒரு மாத கைக்குழந்தைக்கு காலாவதி மருந்து வழங்கிய சம்பவம். கேள்வி எழுப்பிய பெற்றோரிடம் அலட்சியமாக பதில் கூறிய மருத்துவர். சென்னை தியாகராய நகரில் வீட்டின் பூட்டை உடைத்து 60 சவரன் தங்க நகை மற்றும் 6 கிலோ வெள்ளிப் பொருட்கள் கொள்ளை. கொள்ளையர்களை தீவிரமாக தேடி வரும் போலீசார். சங்கரன்கோவில் அருகே புதுமண தம்பதியுடன் சென்ற வேன் சாலையில் கவிழ்ந்து விபத்து. மணமகன் மணமகள் என 20க்கும் மேற்பட்டோருக்கு பலத்த காயம். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் 8ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வளர்ப்பு தந்தை. பாலியல் குற்றத்தை மறைத்த சிறுமியின் தாயார் மீதும் போக்சோ வழக்கு பாய்ந்த நிலையில் இருவரும் தலைமறைவு. நெல்லை மாவட்டம் சிவந்திப்பட்டியில் வீட்டிலிருந்த CCTV கேமராவை உடைத்த பெண் போலீஸ். சொத்து பிரச்சனையால் வீட்டை காலி செய்ய மறுத்து வந்ததால் ஆத்திரம். சேலம் அருகே இன்று திருமணம் நடைபெற இருந்த நிலையில் பெண்ணை தூக்கிச் சென்றதால் பரபரப்பு. நெடுஞ்சாலையில் அடிதடி மோதல். பெண்கள் தரையில் உருண்டு கதறி அழுததால் அதிர்ச்சி. திருத்தணி அருகே ஜல்லியை கொட்டிய போது உயரழுத்த மின்கம்பியில் சிக்கிய டிப்பர் லாரி. ஓட்டுநர் தப்பியோடிய நிலையில் அசம்பாவிதம் ஏற்படாமல் லாரியை அப்புறப்படுத்திய பொதுமக்கள். குஜராத்தில் உள்ள புகழ்பெற்ற சோம்நாத் கோயிலில் பிரதமர் நரேந்திர மோடி வழிபாடு. நாட்டு மக்களின் வளம் மற்றும் ஆரோக்கியத்திற்காக பிரார்த்தனை செய்ததாக நிகழ்ச்சி. தமிழக சட்டப்பேரவையில் வரும் 14ஆம் தேதி அரசின் பொருளாதார ஆய்வறிக்கை முதன்முறையாக சமர்ப்பிப்பு. பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் எதிர்பார்ப்பு. புதிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி மட்டுமே இருக்கும் என்று ஒருபோதும் கூறவில்லை. தாய்மொழியை அடிப்படையாக கொண்டே கல்வி இருக்கும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விளக்கம். தென்னகத்தில் இருந்து தைரியமான தலைவர் வந்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலினை வடமாநில மக்கள் பாராட்டுகின்றனர். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பெருமிதம்.
மும்மொழி கொள்கையை ஏற்றால் ஆசிரியர் பணிக்கும் வட மாநிலங்களில் இருந்து ஆட்கள் வருவார்கள். தமிழகத்தின் கலாச்சாரம், மொழி அழியும் என காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் கருத்து. அதிமுகவை விட்டு போக வேண்டாம் என்று எவ்வளவு கெஞ்சியும் ஓபிஎஸ் கேட்கவில்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சீனியர் என்று சொல்லும் ஓபிஎஸ் தன்னை விட ஜூனியர் தான் எனவும் பேச்சு. கச்சத்தீவு கடல் பகுதியில் நமது மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமை பறிப்பு. 1974 நடந்த தவறுக்கு சம பொறுப்பு இன்று மாநிலத்தை ஆளும் கட்சிக்கும் உள்ளதாக ஆளுநர் RN Ravi பரபரப்பு குற்றச்சாட்டு. மீனவர்கள் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு மீது ஆளுநர் வீண் அவதூறு பரப்பி வருவதாக அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு. அரசியல் செய்ய அண்ணாமலை இருக்கும் போது ஆளுநர் போட்டியிட வேண்டாம் என்றும் விமர்சனம். 4 எம்எல்ஏக்கள் 2 எம்பிக்கள் இருந்தும் கொடி கூட ஏற்ற முடியவில்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வேதனை. திமுக கூட்டணியால் நொந்து நூடுல்ஸ் ஆகிவிட்டார் திருமாவளவன். முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு விமர்சனம். தமிழகத்தில் நிலவும் பிரச்சினைகளில் இருந்து திசை திருப்பவே அரசு அனைத்துக் கட்சி கூட்டம் நடத்துவதாக தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சனம். உண்மையான பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தல். பாலக்கோட்டில் புதிய சுங்கச்சாவடியை முற்றுகையிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டம். சுங்க கட்டணத்தில் விலக்களிக்க கோரி போராட்டத்தில் ஈடுபட்ட 500க்கும் மேற்பட்டோர் கைது. ஜமைக்காவில் சூப்பர் மார்க்கெட்டில் கடந்த டிசம்பர் மாதம் சுட்டுக் கொல்லப்பட்ட நெல்லை இளைஞரின் உடல் தாயகம் திரும்புவதாக தகவல். அண்ணாமலையின் முயற்சியால் மத்திய அரசு நிதியின் மூலம் உடலை கொண்டுவர நடவடிக்கை. கன்னியாகுமரி அருகே மின்சாரம் தாக்கி உயிரிழந்த 4 பேரின் உடல்கள் ஒப்படைப்பு. ஆலய வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த உடல்களுக்கு ஊர் மக்கள் திரண்டு வந்து அஞ்சலி. திருச்செந்தூர் அருகே மணப்பாட்டில் உறவுகள் சங்கமம் நிகழ்ச்சி. அழைப்பிதழை சுட்டிக்காட்டி மேடையில் பேசிய காளியம்மாள். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியில் நடைபெறும் நிகழ்ச்சிக்கு ஆள் சேர்க்க புதிய யுக்தியை கையாளும் அதிமுக. குலுக்கல் முறையில் தங்க நாணயம், வீட்டு உபயோகப் பொருட்கள் பரிசளிக்கப்படும் என துண்டு பிரசுரம் விநியோகம். தமிழகத்தில் உள்ள ஜெயின் கோயில்களை குறிவைத்து கைவரிசை காட்டி வரும் வடமாநில கும்பல். மும்பை மற்றும் கர்நாடகாவில் முகாமிட்டுள்ள தனிப்படை போலீசார். தெலங்கானா மாநிலம் கரீம் நகரில் காதலியின் தாய் கழுத்தை நெரித்து கொல்ல முயன்ற காதலன் கைது. காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பிரித்து வைத்ததால் ஆத்திரம். கேரள மாநிலம் மூணாரில் சுற்றுலா வந்த இளைஞர்கள் கொச்சி தனுஷ்கோடி நெடுஞ்சாலையில் பைக் சாகசம். சுற்றுலா பயணிகளுக்கு இடையூறு செய்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. மகாராஷ்டிராவில் மத்திய அமைச்சர் ரக்ஷா கட்சே மகளுக்கு ஈவ்டீசிங். தனது மகளை இளைஞர்கள் சிலர் ஈவ்டீசிங் செய்ததாக காவல் நிலையத்தில் பரபரப்பு புகார். கேரள மாநிலம் பத்தனம்திட்டாவில் கோவில் திருவிழாவின் போது 2 யானைகள் இடையே மோதல். யானைகளை பார்த்து தெறித்து ஓடிய பொதுமக்கள் 3 பேர் காயம். பெண்களின் சபரிமலையான மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவில் கொடை விழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். மார்ச் 11 கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிப்பு. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் 97வது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா கோலாகலம். சிவப்பு கம்பள வரவேற்பில் ஒய்யார நடை போட்ட திரைப்பிரபலங்கள். 100 கோடி ரூபாய் வசூலை ஈட்டியது பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் திரைப்படம். தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வ தகவல். அமெரிக்காவின் அதிகாரப்பூர்வ ஆட்சி மொழியாக ஆங்கிலம் நிர்ணயம். அரசாணையில் கையெழுத்திட்டார் அதிபர் ட்ரம்ப்.
அமெரிக்கா முன்னிலையில் யுக்ரைன் மற்றும் பிரான்சுடன் இணைந்து ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவோம். ஜெலன்ஸ்கி உடனான சந்திப்புக்கு பிறகு இங்கிலாந்து பிரதமர் கெயர் ஸ்டார்மர் அறிவிப்பு. நிலவில் வெற்றிகரமாக தரையிறங்கியது அமெரிக்க நிறுவனம் அனுப்பிய ப்ளூ கோஸ்ட் விண்கலம். ஃபயர்ஃப்ளை என்ற நிறுவனத்தின் விண்கலம் நிலவின் வடபகுதியில் தரையிறங்கி சாதனை. பெரு நாட்டின் வடமேற்கு பகுதியில் பெய்த கனமழையால் கடும் வெள்ளப்பெருக்கு. வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்த நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் பத்திரமாக மீட்பு. இத்தாலியின் ஐவ்ரியா நகரில் ஆரஞ்சு பழங்களால் ஒருவரை ஒருவர் அடிக்கும் வினோத திருவிழா கோலாகலம். கொடுங்கோல் ஆட்சியாளர்களின் தலையை உடைப்பதாக ஐதீகம். 90வது ரஞ்சி கோப்பை தொடரில் விதர்பா அணி சாம்பியன் பட்டம் வென்று அசத்தல். கேரளாவுக்கு எதிரான இறுதிப் போட்டி டிராவில் முடிந்த போதும் முதல் இன்னிங்ஸில் முன்னிலை பெற்றதால் வெற்றி. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.